அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணம் பகுதி 6ல பாடம் 1 பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இதில் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 2 கொஷினாச்சும் கேட்பாங்க. அதாவது ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அதுக்கான பொருள் இல்லைன்னா பொறுத்துக்க டைப்பில் கேட்பாங்க. அதனால் இது கண்டிப்பாக நம்ம ஒன்று படிச்சுட்டு போக வேண்டிய ஒரு டாப்பிக்கு. இது நம்ம ஒவ்வொரு பாடத்துக்கு அடுத்தும் படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால மொத்தமாக இருக்கிற இப்போ 6th புக்குனா இருக்கிற 78 பொருள் தருகவும் எடுத்து ஒரே இடத்துல கொடுத்துருப்போம். அதே மாதிரி 7th, 8th, 9th, 9th வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 156, 10th, 12th வரைக்குமே இருக்கிற எல்லா பொருள் தருகவும் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். Thank you.